ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
பாடல் எண் 1090. இரு குழை மீது தாவடி என துவங்கும் பொது திருப்புகழ். ராகம் கானடா, தாளம் சதுஸ்ர ரூபகம்.
இடுகுழை மீது தாவடி இடுவன போதி நீழலில் இளமதுலாவி மீழ்வன முதல் தாவி. இடுகுழை மீது தாவடி இடுவன போதி நீழலில் இளமதுலாவி மீழ்வன முதல் தாவி.
இழிவன காம வேதமும்
ஒழிவன தாரை வேலன எரிவன காளகூடம் அமுதாக.
இழிவன காம வேதமும்
ஒழிவன தாரை வேலன எரிவன காளகூடம் அமுதாக. கருதிய நீலலோச்சன அபிநய மாதராத்தர் கலவியில் மூழ்கி வாடிய தமியேனோ.
கருதிய
நீலலோச்சன அபிநய மாதராத்தர் கலவியில் மூழ்கி வாடிய தமியேனோ. கதி பெற ஈதராதன
பரி பசுபாசமானவை
கஷடர வேறு வேறு செய்தருள்வாயே. கதி பெற ஈதராதன
பரி பசுபாசமானவை
கஷடர வேறு வேறு செய்தருள்வாயே. ஒருபது பாரமோலியும் இருபது வாகுமேரும் உதவியில் வீழவானரமுடனே சென்று ஒருபது பாரமோலியும் இருபது வாகுமேரும் உதவியில் வீழவானர் உடனே சென்று
ஒரு கணையே வராக
மருக விபூதி பூஷண குணருபதேச தேசிக வரையேன.
ஒரு கணையே வராக மருக விபூதி உணருபதேச மறையே
பூஷணர் உபதேச தேசிகன் பரவிய கான வேடுவர் தரும் அபிராமநாயகி பரிபுர பாதசேகர
கான தரும் அபிராமநாயகி பரிபுர பாதசேகர சுரராஜ பரவிய கான தரும் அபிராமநாயகி பரிபுர பாதசேகர சுரராஜ பதிகுடியேறவேல் தொடு முருகமயூர பரவச ஞான யோகிகள் பெருமாளே பதிகுடியேறவேல் முருகமயூர வாகன பரவச ஞான யோகிகள் பெருமாளே.
பரவிய கான வேடுவர் தரும் அபிராமநாயகி பரிபுர பாதசேகர சுரராஜன் பதிகுடியேறவேல் தொடு முருகமயூர் வாகன பரவச யோகிகள் பெருமாளே. பதிகுடியேறவேல் தொடு முருகமயூர் வாகன பரவச யோகிகள் பெருமாளே.
கதி பெற
கதி பெற ஈடராதன பதி பசுபாசமான கசடர வேறு செய்தருள்வாயே.
பதி பசுபாசமானவை கசடர வேறு வேறு செய்தருள்வாயே. கதி பெற ஈடராத பதி பசுபாசமானவை கசடர வேறு வேறு செய்தருள்வாயே.
கதி பெற ஈடராதன பதி பசுபாசமான கசடர வேறு வேறு செய்தருள்வாயே. பதிகுடியேறவேல் தொடு முருகமயூரவாக பரவச யோகிகள் பெருமாளே.
பதிகுடியேறவேல் முருகமயூர வாகன பரவச ஞான யோகிகள் பெருமாளே.
பதிகுடியேறவேல் தொடு முருகமயூரவாக பரவச யோகிகள் பெருமாளே.
பதிகுடியேறவேல் முருகமயூர வாகன பரவச ஞான யோகிகள் பெருமாளே.
பாடல் எண் 1090. இரு குழை மீது என துவங்கும் பொது திருப்புகழ். இரு குழை மீது தாவடி இடுவன ஓதி நீழலினிடமதுலாவி மீள்வன நுதல் தாவி இழிவன காம வேதமும் ஒழிவன தாரி வேலென எரிவன காளகூடமும் அமுதாக கருகிய நீலலோச்சன அபிநய மாதரார்த்தரு கலவியில் மூழ்கி வாடிய தமியேனும். அபிநய மாதரார் கூத்தாடு மங்கையர் நாடக கணிகையர் தருகின்ற கலவியிலே மூழ்கி வாடிக்கிடக்கும் தனியனாகிய திக்கற்ற நானும் கதி பெற ஈடராதன பதி பசு பாசமானவை கசடர வேறு வேறு செய்து அருள்வாயே. நற்கதி பெற ஈடு பெருமை, அராதன நீங்காத, பதி கடவுள், பசு உயிர், பாசம் தளை அல்லது கட்டு எனப்படும் இம்மூன்று இலக்கணங்களை கசடு அற ஐயமற்ற வகையிலே வேறு வேறு செய்து தனித்தனியாக விளக்கி பிரிவு செய்து உபதேசித்து அருளுவாயாக.
ஒருபது பார மௌலியும் 20 வாகு மேருவும் உததியில் வீழ வானரமுடனே சென்று. ஒரு 10 பாரமான மௌலியும் மணிமுடிகளும் 20 தோள் மேருவும் மலைகளும் உததியில் வீழ கடலில் வீழ குரங்கு படையுடனே போய் ஒரு கனை ஏவு ராகவன் மருக விபூதி பூஷணர் உணர் உபதேச தேசிக. ஒரு அம்பை செலுத்தின ஸ்ரீராமனுடைய திருமாலின் மருமகனே, விபூதி பூஷணர் திருநீற்று அலங்காரராகிய சிவபெருமான் உணர்ந்து கொள்ள உபதேசம் செய்த தேசிக குருமூர்த்தியே, வர ஏனல் பரவிய கான வேடுவர் தரும் அபிராமநாயகி பரிபுர பாதசேகர. வள்ளிமலையில் ஏனல் தினைப்புனத்தே உன்னை குலதெய்வமாக போற்றி பரவி வந்த அல்லது வள்ளிமலையிலே திணை பறந்து வளர்ந்திருந்த காட்டு வேடர் வளர்த்த அழகிய வள்ளிநாயகியின் சிலம்பணிந்த திருவடியை தலையில் சூடினவனே, சுரராஜன் பதி குடியேற வேல் தொடு முருக மயூர வாகன பரவச ஞான யோகிகள் பெருமாளே. தேவராஜனாம் இந்திரனுடைய பதி ஊராகிய பொன்னுலகத்திலே தேவர்கள் குடியேற வேலாயுதத்தைச் செலுத்தின முருகனே, மயில் வாகனனே, மிக்க ஆனந்த நிலையிலே இருக்கும் ஞான யோகியர்களின் பெருமாளே, திக்கற்ற நான் நற்கதி பெற பெருமை நீங்காத கடவுள் உயிர் தலை எனப்படும் இம்மூன்றின் இலக்கணங்களை ஐயமற்ற வகையிலே தனித்தனியாக விளக்கி பிரிவு செய்து உபதேசித்து அருளுவாயாக. ஞான யோகிகள் பெருமாளே. ஞான தேசிக மூர்த்தி. துங்கபத்ரி நதிக்கு வடதிசை கண் உள்ள ஞானபுரத்திலே தவத்தால் உயர்ந்த கௌசிக முனிவர் தத்துவ ஞானம் கைகூட வேண்டி ஷடாட்சர மந்திரத்தை தியானித்து குருமூர்த்தியாகிய குகப்பெருமானை நோக்கி கடுந்தவம் புரிந்தார். கந்தக்கடவுள் ஞானாச்சாரிய மூர்த்தியாக தோன்றி சிவஞானம் எனப்படும் பதிஞானமே தெளிவை உண்டாக்கும், பேரின்பத்தை கூட்டுவிக்கும் என்பதை விளக்கி உபதேசித்தார். இங்கனம் கௌசிகருக்கு ஞானத்தின் இயல்புகளை விளக்கி காட்டின காரணத்தால் முருகவேள் ஞான தேசிக மூர்த்தி என பெயர் பெற்றார். இந்த பதிஞானம்தான் பரமஞானம், சிவஞானம், குகஞானம், பரஞானம், தத்துவ ஞானம், திருவடி ஞானம், அருள் ஞானம், அத்வைத ஞானம், மெய்யுணர்ச்சி, அனுபவ ஞானம், உண்மை அறிவு என பலவாறு கூறப்படுகிறது. ஞான தேசிக மூர்த்தி என்பதற்கு யோகாச்சாரிய மூர்த்தி. சைய சித்தம் என்னும் தலத்திலே பல முனிவர்கள் கூடியிருந்து சித்திகளை அடைவதற்கு உபாயம் யாது என ஆராய்ந்த பொழுது நாரத முனிவர் தோன்றி சிவயோகமே சித்திகளையும் ஞானத்தையும் முக்தியையும் கொடுக்கத்தக்கது, அதன் இலக்கணங்களை உணர்த்த வல்லவர் குகப்பெருமானே என கூறி மறைந்தார். முனிவர்கள் முருகவேளை நோக்கி தவம் செய்ய அவர் எழுந்தருளி யோக இயல்களை எடுத்து ஓதி மறைந்தார். இங்கனம் யோக சாதனங்களை உணர்த்திய காரணத்தால் முருகவேள் யோகாச்சாரிய மூர்த்தி ஆயினார் என்று சுப்பிரமணிய பராக்கிரமத்திலே சொல்லப்படுகிறது. பதி பசு ஞான இலக்கணம் கேட்டதால் ஞான யோகிகள் பெருமாளே என்று அழைக்கின்றார்.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.